அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து ஒன்று ஏழு எட்டு ஏழு. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
திருவண்ணாமலை அப்படிங்கிற கோவிலுக்கு மக்கள் கூட்டம் ரொம்பவே அதிகரிச்சிருச்சு. அந்த கோவிலுக்கு பனிரெண்டு ராசினர்களுமே போலாமா?
மேஷம், சிம்மம், தனுசு, இந்த மூன்று ராசின்னு போகிறாங்க வச்சுங்களேன். போகவே கூடாத மூன்று ராசின்னு பார்த்தீங்கன்னா நீர் ராசி. புணர்ப்பு தோஷம் எவருக்கு ஏற்பட்டாலும் சந்திரன் சனி சேர்க்கையால் தான் புணர்ப்பு தோஷம் ஏற்படுது. அது திருமண வாழ்க்கையில் முறிவை ஏற்படுத்தும். இத்தகைய ஜாதகர்களுக்கு திருவண்ணாமலை என்பது பரிகார ஸ்தலமாக இருந்து கொண்டிருக்கிறது. ராகு கேதுவால் பிரச்சனை ஒரு ஜாதகத்துக்கு ஏற்படுதா, காலசர்ப்ப தோஷம் இருக்கிறதா, இவர்கள் அங்கே போயிட்டு வந்தால் தான் விமோசனமே அவங்களுக்கு.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு ஜோதிட வித்தகர் திருக்கோவிலூர் பரணிதரன் சார் தான் இன்னைக்கு நம்மோடு இணைஞ்சிருக்கிறாரு. இவர்கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப் எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. வணக்கம். நல்லா இருக்குமா.
இப்ப ஆன்மீகத்து மேல நிறைய பேருக்கு நிறைய விதமான தேடல்கள் அதிகமாயிடுச்சு. முக்கியமா சென்னையில நிறைய ஆலயங்கள் இருந்தாலும் திருவண்ணாமலை, திருச்செந்தூர், திருப்போரூர் நிறைய கோவில்களை நாடி நம்ம போக ஆரம்பிச்சிட்டோம். ரீசன்ட் டைம்ல திருவண்ணாமலை அப்படிங்கிற கோவிலுக்கு மக்கள் கூட்டம் ரொம்பவே அதிகரிச்சிருச்சு. அக்னிஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோவிலுக்கு பனிரெண்டு ராசினர்களுமே போலாமா சார்? எல்லாருக்குமே அந்த கோவில் ஏற்புடையதா அமையுமா?
முதல்ல நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். பன்னிரெண்டு ராசி இருக்குது. பன்னிரெண்டு ராசி ஒன்பது கிரகங்கள், ஏழு கிரகங்கள் குறிப்பாக ஆட்சி பண்ணிகிட்ருக்கு. இந்த ஏழு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குது. செவ்வாய்னா ஒரு தன்மை, சூரியனா ஒரு தன்மை, சந்திரனா ஒரு தன்மை, இப்படி தன்மைகள் இருக்குது. காரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், காரகம். இப்போது பன்னிரெண்டு ராசினருக்கும் ஒரு இடத்திற்கு யோகத்தை உண்டாக்குமா? இப்போது ஒரு சட்டை ஃபேண்ட்டை விற்கிது, அது பன்னிரெண்டு பேருக்கும் நாட்டில் இருக்க அத்தனை பேருக்கும் சரியாக இருக்குமா?
கிடையாது,
ஒரு மருந்து கடையில் எல்லா மருந்தும், நிறைய மருந்து இருக்குது ஒரு மருந்து கடையில், அது எல்லா மருந்தும் எல்லாருக்குமே சரியாயிடுமா? அப்போ குறிப்பிடப்பட்ட விஷயங்கள் தான் ஒவ்வொருவருக்கும் தேவையானதாக இருக்குது.
கிடையாது. ம்
அது உடையாகட்டும், உணவாகட்டும், மருந்தாகட்டும், எதுவாகட்டும் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக விதிக்கப்பட்டிருக்கு.
ம்
இப்போது நம்முடைய ஆன்மீகத்தை எடுத்துக்கிட்டால் முப்பெரும் தேவர்கள் சொல்லுவோம் நம்ம. யார்? படைத்தல், காத்தல், அழித்தல்.
காத்தல் அழித்தல்.
இப்போ எதுக்கு சிவபெருமான் மேலே ரொம்ப பயம் வருது சொல்லுங்க பார்ப்போம்.
அவர் அழிச்சிருவாரு.
அழிச்சிடுவார், அழிச்சிடுவார். இப்போது இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். இதெல்லாம் வந்து நம்ம நம்முடைய நேயர்கள் இதை புரிஞ்சுக்கணும். இந்த பரிகார ஸ்தலங்கள் இருக்குல்ல, அது சனீஸ்வர ஸ்தலமாகட்டும், குரு ஸ்தலமாகட்டும், எந்த ஒரு ராகுக்கு ஸ்தலமாகட்டும், எல்லாமே சிவனுடைய ஆலயமாக இருக்கும்.
ம் ம்
சிவாலயமாகத்தான் இருக்கும். புரியுங்களா? விஷ்ணு ஆலயமாக இருக்காது, பெருமானுடைய ஆலயமாக இருக்காது. இப்போ பரிகார ஸ்தல மூர்த்தியாகவே சிவபெருமான் தான் இருக்கார்.
சிவபெருமான்.
இன்னொரு சிறப்பான விஷயத்தை எல்லாருமே புரிஞ்சுக்கணும். எப்படி புரிஞ்சுக்கணும்னா, திருவண்ணாமலை என்பது என்ன? திருவண்ணாமலை என்பது என்ன? திருவண்ணாமலை வந்து ஒரு குறிப்பிட்ட வார்த்தையால் அடக்கிவிட முடியும். நினைத்தாலே முக்தி தருவார் அண்ணாமலையார்.
முத்தி தரும் அண்ணாமலை.
அப்போது மனசில் நினச்சி வேண்டிக் கொண்டாவே எல்லா விதமான பலன்களும் உங்களுக்கு கிடைத்து விடும் என்பது விதி, எழுதப்பட்ட விதி. நம்ம மக்கள் வந்து வியாபாரங்கள் நோக்கி போயிட்டு இருக்காங்களா?
ம்.
வியாபாரிகள் காட்டுகின்ற வழியில் போயிட்டு இருக்காங்களா? எதை தின்றால் எந்த பித்தம் தீரும் என்ற ஒரு பயம் வந்திருக்கு மக்களுக்கு.
ம்.
தவறான வழிகாட்டுதல்களும் இருக்கு. இப்போ என்னுடைய பார்வையில் எடுத்துக்கிட்டா, திருப்பதி போயிட்டு வந்து சங்கடப்படக்கூடிய ராசினரும் இருக்காங்க.
கண்டிப்பா.
எல்லா ராசினருக்கும் எல்லா ஸ்தலமும் ஏற்புடையது அல்ல என்பது என்னுடைய வாதமே. அப்போ இன்னொன்று, இந்த பஞ்சபூத ஸ்தலங்களில் நீர் ராசி, நெருப்பு ராசி, காற்று ராசி, நிலராசி, வானராசின்னு ஒன்று இருக்கு. பஞ்சபூதங்கள்.
ம்.
இந்த வானம்தான் மையமாக கொண்டு இந்த நான்கையும் அடக்கி ஆளுவது. அந்த வானத்திற்கு ராசிகளே கிடையாது. எப்படி மற்ற நான்கு பஞ்சபூதங்கள், நான்கு பூதங்களுக்கு ராசிகள் இருக்குது. வான சிதம்பரத்துடைய நடராஜர் இந்த உலகையே கட்டி காப்பாற்றிடக்கூடியவர். அவர் தான் வானத்திற்கு அதிபதியாக ஆகாய ஸ்தலமாக சிதம்பரம் இருக்கு.
இருக்கார்.
நெருப்பு ஸ்தலம் எது? திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை.
ரெண்டு பக்கம் பார்க்கணும். நெருப்பு ஸ்தலம் கார்த்திகை தீபம் இப்போ தான் வந்து எங்கெங்கேயோ ஏற்றிட்டு இருக்காங்க.
ம்.
பண்டைய காலத்தில் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மட்டும்தான்.
திருவண்ணாமலை மட்டும்தான்.
திருநெல்வேலி தொடங்கி கன்னியாகுமரி தொடங்கி தமிழகத்தில் அத்தனை ஊர் மக்களும் திருவண்ணாமலை நோக்கி தான் வருவாங்க பயபக்தியோட.
ம்.
எதுக்கு? அந்த அண்ணாமலையுடைய தீபத்தை பார்க்கறது.
பார்க்கறதுக்கு.
அத்தனை சக்தி வாய்ந்தது. பொதுவாக எல்லா ஆலயத்துக்குள்ளும் ஒரு சித்தருடைய விஷயங்கள் உள் புகுந்திருக்கும்.
ம்.
அது உள்ள ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா மிகப்பெரிய உண்மை வெளிப்படும்.
தெரியும்.
அப்போ சக்தி வாய்ந்த ஸ்தலம் இல்லை சொல்லலை.
ம்.
இப்போ எல்லோருக்குமே சக்தி கிடைக்குதுன்னா திருவண்ணாமலையில் இருக்கிற அத்தனை மக்களுக்குமே கோடீஸ்வரராக இருக்கணும், சுபிட்சமாக இருக்கணும், அத்தனை பேரும் சந்தோஷமா இருக்கணும், எந்த விதமான சங்கடமும் இல்லாமல் இருக்கணுமே.
இல்லாம இருக்கணும்.
புரிஞ்சு போச்சுங்களா? அப்போ யார் அங்கே போகணும், யாருக்குரிய ஸ்தலம் அது? முதல்ல நெருப்பு ராசி எது? அது அக்னி தலம்.
ம்.
அப்போ நெருப்பு ராசி எது எது பாருங்க. மேஷம், சிம்மம், தனுசு, இந்த மூன்று ராசின்னு போகிறாங்க வச்சுங்களேன்.
ம்.
அவங்க வேண்டிக் கொண்டால் அது கிடைக்கும்.
நடக்கும்.
இன்னொரு விஷயம் காற்று ராசி. எதுக்கு காற்றை நான் சொல்லுகிறேன் என்றால் விளக்குறேன். காற்று ராசி யாரு? மிதுனம், துலாம், கும்பம். அது நெருப்பு, இவர்கள் காற்று.
காற்று.
ஒரு நெருப்பு வந்து எரிஞ்சிட்டே இருக்கு. காற்று அடிக்க அடிக்கத்தான் நெருப்பு வேகம் எடுக்கும்.
ம்.
தண்ணி ஊற்றினா என்ன ஆகும்?
அணைஞ்சிரும்.
நெருப்பு அணைஞ்சிடும். காற்றடிச்சா பத்திட்டு எரியும்.
பத்திட்டு எரியும்.
அப்போது இந்த உறவு முறைன்னு பார்த்தீங்கன்னா காற்றிற்கும் நெருப்பிற்கும் ஒரு உறவு முறை இருக்குது.
ம் ம்.
உறவு முறை காற்று ராசிகளுக்கும் நெருப்பு ராசிகளுக்கும் இவரால் இவர் சுபிட்சம் அடைவார், இவரால் இவர் சுபிட்சம் அடைவார்.
நெருப்பு ராசிகளுக்கும் இருக்கு. ம்.
முடிஞ்சு போச்சுங்களா? ஒரு நிலம் ராசி இருக்கு வச்சுங்க, நிலத்துக்கு என்ன வேணும்? நீர் வேணும்.
தண்ணீர் வேணும்.
நீர் இல்லைன்னா காஞ்சி போயிடும், அது வெடிச்சு போயிடும், எந்த வித விளைச்சல் இருக்காது, உஷ்ணம் அதிகமாகிடும்.
நிலம் இருக்காது.
அப்போது எந்த ராசிக்கு எந்த இடம் சாதகமாக இருக்கும் நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
அப்போது இந்த மூன்று ராசி, நெருப்பு ராசினர் போனால் சுபிட்சமாக இருப்பார்கள், காற்று ராசினர் போனால் சுபிட்சமாக இருப்பார்கள்.
ம்.
மறுபடியும் சொல்லுவோம், மேஷம், சிம்மம், தனுசு, நெருப்பு ராசி, இந்த மூன்று ராசி தாராளமாக போகலாம்.
ம். போகலாம்.
மிதுனம், துலாம், கும்பம் காற்று ராசி, இந்த மூன்று ராசியும் போகலாம். ஆறு ராசி முடிஞ்சு பார்த்தீங்களா? போகவே கூடாத மூன்று ராசின்னு பார்த்தீங்கன்னா நீர் ராசி.
ம்.
அந்த நீர் ராசியார் பார்த்தீங்கன்னா கடகம், விருட்சகம், மீனம். இது நீர் ராசி. நெருப்புக்கு நேரடியான பகை யாருன்னு பார்த்தீங்கன்னா நீர் தான்.
நீர் தான்.
இப்போது இந்த அஷ்டம உறவுகள் என்பது இருக்கு பாருங்க, ஆறுக்கு எட்டு தொடர்புகள் இருப்பாங்க. ஒரு ராசியினர் வந்து இந்த ராசினராக இருந்தாலும் சரி, எட்டாம் இடத்தை தொடர்பு கொள்ளுகின்ற போது அந்த ராசியினுடைய நிலைமை ஜீரோவாயிடும், அஷ்டமாயிடும்.
ம்.
இப்போ மேஷ ராசிக்கு வந்து செவ்வாயுடைய ஆதிக்கம் வச்சுங்களேன், விருட்சிகம் செவ்வாய் ஆதிக்கம் தான், எட்டாம் இடம். ஒரு மேஷ ராசினருக்கும் விருட்சிக ராசி உறவு ஏற்பட்டால் அந்த விருட்சிக ராசினரால் மேஷ ராசினர் பாதிக்கப்படுவாங்க.
ம்.
எட்டாம் இடத்து நபரோட உறவு வச்சுக்கிட்டாவே அந்த நபருடைய எதிர்காலம் ஜீரோ.
பிரச்சனை.
அதுபோல நெருப்பு, காற்று இந்த இரண்டுக்கும் எதிர்மறையானது இது இவர் நீர். இவங்க போய் அங்கே போய் போனால் வச்சுங்களேன், இவர்களுக்கு எதிர்மறையான பலன்கள் தான் ஏற்படும். இவர்களுக்கென்று தனி ஸ்தலங்கள் இருக்குது. இப்போ பொதுவாகவே இப்போ யாருக்குன்னு ஒவ்வொருவருக்கும் நெருப்பு ராசியாக திருவண்ணாமலை, காற்று ராசியாக அவங்க எங்கே போகணும்? அதற்குரிய ஸ்தலம் காளகஸ்தி.
ம்.
இப்போ காளகஸ்தி போயிட்டு வரும்போது அவங்களுக்கு சுபிட்சமான பலன் கிடைக்கும். ஒவ்வொரு ராசியினருக்கும் காற்று ராசிக்கு இந்த இடம், நீர் ராசிக்கு இந்த இடம். நீர் ராசினா திருவானைக்காவல், ஜம்புகேஸ்வரர். இப்படி ஒவ்வொரு ராசினருக்கும் ஒவ்வொரு இடம் இருக்குது. அந்த இடங்களுக்கு போயிட்டு வருகின்ற போது நிச்சயமாக நன்மை ஏற்படும். நில ராசி சம்பந்தப்பட்டவர்களுக்கு யார்? ரிஷபம், கன்னி, மகரம், ஏகாம்பரேஸ்வரர். இப்போ அவங்க போங்க, உங்களுக்கு ஒரு வைத்தியம் அங்கே தான் இருக்குது. ஏன் மொத்தமாக போய் விடுறீங்க? இப்போ அவர்களாலும் பார்க்க முடியாது, இவர்களாலும் பார்க்க முடியாது.
உங்களால பார்க்க முடியாது.
இரண்டு எதிர்மறையான பலன்கள். அவர்களுடைய வீதியை அவங்க அனுபவிக்கிறாங்க. அவங்க செஞ்ச பாவம் வந்து வரிசையில் நின்றுக்கிட்டு சுவாமி தரிசிக்க முடியாமல். நான் எல்லாருக்கும் இன்னொரு சொல்லுவேங்க, ஏன் நேராக இந்த நாள் தான் போகணுமா? எல்லா நாளிலும் கர்ப்ப கிரகத்தை பார்க்கின்ற வாய்ப்பு இருக்கின்ற நாளில் அந்த ஆலயத்துக்கு போங்க, நிம்மதி தரிசனம் பண்ணிட்டு வாங்க சொல்லுவேன்.
ம்.
நம்ம மக்கள் அப்படி இல்லை, ஒரே நாளில் போய் விழுவாங்க.
அந்த நாள் தான் விசேஷ நிகழ்வு.
விஷயம் சொல்கிறேன், எல்லா நாளும் விசேஷமான நாள் தாங்க மனுஷனுக்கு. இறைவன் எல்லா நாளையும் அருள் புரிவான். எல்லோரையும் பாதுகாப்பதற்கு காப்பதற்கு தான் இறைவன் வந்து இங்கே இருக்கார். அவர் தான் கிரகங்களை படைச்சு வச்சிருக்கார். அப்போ என்ன பண்ணோம், நமக்கு என்றைக்கெல்லாம் நமக்கு சங்கடங்கள் வருகிறதோ திருவண்ணாமலை நினைத்தால் வீட்டில் இருந்துகிட்டே வேண்டிக்குங்க, நினைச்சிக்கங்க, மனமுருகி வேண்டிக்கங்க. இறைவனுடைய சக்தி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும், இறைவனுடைய அருள் கிடைக்கும். அங்கே போய் ஏன் சங்கடப்பட போறீங்க? ஆனால் இன்னொரு சூசத்தை சொல்லிடுறேன். ஒரு புனிதமான ஸ்தலம் ஒரு விஷயத்துக்கு பரிகாரத்துக்கு புணர்ப்பு தோஷம் எவருக்கு ஏற்பட்டாலும் சந்திரன் சனி சேர்க்கையால் தான் புணர்ப்பு தோஷம் ஏற்படுது.
ம். ம்.
அது திருமண வாழ்க்கையில் முறிவை ஏற்படுத்தும். அத்தகைய ஜாதகர்களுக்கு நிறைய ஜாதகம் பார்த்துட்டேன், திருவண்ணாமலை என்பது பரிகார ஸ்தலமாக இருந்து கொண்டிருக்கிறது.
ஆமா. ம்.
புணர்ப்பு தோஷத்தினருக்கு திருவண்ணாமலை பரிகார ஸ்தலம்.
ஓ.
ஒரு மூன்று மாதங்கள் தொடர்ந்து கிரிவலம் சென்று வருவதன் வழியாக, குறிப்பாக பௌர்ணமி கிடையாது, தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க.
பௌர்ணமி அன்னைக்கு தான் போகணும்.
பௌர்ணமி கிடையாது, திங்கட்கிழமை தவறுநாள் சனிக்கிழமை, இந்த இரண்டு நாளில் ஏதேனும் ஒரு நாளில் திருவண்ணாமலைக்கு சந்திரன் சனி சேர்க்கையுடையவர் சென்று வருகின்ற போது அவர்களுடைய வாழ்க்கையில் சுபிட்சம் உண்டாகும்.
ம்.
இப்போ புரிஞ்சுங்க, நமக்கு எந்த மருத்துவமனைக்கு போகணும்னு புரிஞ்சுக்கணும், எந்த ஆலயத்திற்கு நாம போகணும். தமிழ்நாட்டில் நிறைய ஆலயம் இருக்குது. பழனிக்கு போகலாம், திருச்செந்தூர் போகலாம், திருப்பரங்குன்றம் போகலாம், இப்படி ஒவ்வொரு ஆலயம் இருக்கு இல்லையா? திருவண்ணாமலைக்கு ஒரு ஆறு ராசினருக்கு சுபிட்சமாக இருக்கும், மூன்று ராசினருக்கு நேர்மறையாக இருக்கும். புரிஞ்சுக்கிட்டு செயல்படுங்க, போயிட்டு வந்து அவஸ்தைப்பட வேண்டாம்.
நீங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் சொன்னீங்க சார், நீர் ராசி வந்து காளாஸ்திரி போகக்கூடாது அப்படின்னு.
ம்
இப்போ பல ஜோதிடர்களுமே கல்யாண பிரச்சனை அப்படி இல்லைன்னா குழந்தை பிரச்சனை அப்படின்னா,
அவங்க என்னன்னா ராகு கேது காம்பினேஷன்.
ஓ, அப்ப எந்த ராசியா இருந்தாலும் காளாஸ்திரி போலாம்.
ஏன்னா கால ராகு கேது காம்பினேஷன் வருகின்ற போது, ராகு கேதுவால் பாதிப்பு உண்டாகின்ற போது, இப்போ நானே அடிக்கடி போயிட்டு வரதான், நான் போயிட்டு வரேன், அடிக்கடி போயிட்டு வரேன்.
ஓ. ஆ. ம்.
இப்போ ராகு கேதுக்கு பரிகார ஸ்தலம்னு பார்த்தீங்கன்னா அங்கே மட்டும்தான். இப்போ கூட எதுக்கு சொல்கிறாரு, சனி சந்திரனாக இருந்தால் திருவண்ணாமலை போல சொல்கிறேங்களே.
ஆமா.
அப்போது ராகு கேதுவால் பிரச்சனை ஒரு ஜாதகத்துக்கு ஏற்படுதா? ஜென்ம ராசிக்குள் ஜென்ம லக்னத்திற்குள் ராகுவோ கேதுவோ இருக்கிறார்களா? காலசர்ப்ப தோஷம் இருக்கிறதா? இவர்கள் அங்கே போயிட்டு வந்தால் தான் விமோசனமே அவங்களுக்கு. என் வாழ்க்கையில் நிறையா பார்த்த விஷயங்கள், சனி பகவானை விட சனி பகவான் வேறு கஷ்டம் தான் கொடுப்பார், ராகு பகவான் அவமானத்தை கொடுப்பார்,
ம். ம்.
கேது வந்து அப்படியே நசுக்கி எடுத்துடுவார். கிரகங்களில் மிக மிக வலிமையான கிரகங்கள் இரண்டு கிரகங்கள் பார்த்தீங்கன்னா ராகு கேது மட்டும்தான். புரியுங்களா? ராகு கேதுக்குள்ள மாட்டிட்டு யாரும் தப்பிக்க முடியாது. பித்திரு தோஷத்துக்கே நீங்கள் ராகு கேது தான் காரணம்.
ம்.
புரியுங்களா? இன்னொன்று எல்லாரும் ஒரு சின்ன விஷயம் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, நான் எந்த பாவமும் செய்யலையே, நான் பிறந்து எந்த தப்பும் பண்ணல, எனக்கு தோஷம் வந்துச்சுன்னு கேட்பாங்க. ஐயா, முதல்ல இந்த மக்கள் இதை புரிஞ்சுக்கணும். நீ பிறக்கும் போதே கணிக்கப்பட்டதான் உன்னுடைய ஜாதகம்.
கணிக்கப்பட்ட ம்.
நீ பிறக்கும் போதே இந்த தோஷத்தோட தான் நீ வெளியே வந்திருக்க.
பிறந்திருக்க.
அது உன்னுடைய மூதாதையர் செய்த பாவ புண்ணியங்கள், அதை நீ சுமந்துட்டு வர. கடந்த பிறவி நீ செய்த பாவ புண்ணியங்கள் இப்போ சுமந்துக்கிட்டு இந்த பிறவி எடுத்திருக்க, அதை அடையாளப்படுத்தியிருக்கு. உனக்கு இது இருக்கு, இங்கே போ, இது அடையாளம்.
ம்.
இதை சொல்லக்கூடியது தான் ஜோதிடர். அப்போ உன் ஜாதகம் இப்படி இருக்குப்பா, உனக்கு இந்த மருந்து வேணும், இந்த ட்ரீட்மெண்ட் வேணும், இந்த மருந்து இங்கே கிடைக்குது, போயிட்டு வா. இதுதான் ஜோதிடம். ஜோதிடம் என்பது நூறு சதவீதம் வழிகாட்டி மட்டும்தான், மந்திரமாயும் கிடையாது, சாமியாரும் கிடையாது. நாங்கள்லாம் படித்தவங்க, அவ்வளோதான்.
ம்.
ஜோதிட கலையை அறிந்தவர்கள். இந்த ஜோதிடத்தில் பன்னிரெண்டு பாவகங்களில் ஒன்பது கிரகங்கள் எங்கே அமர்ந்தால் எந்த விதமான பலன்களை ஜாதகருக்கு வழங்குவார்கள். இது சொல்லக்கூடியவங்க, அவ்வளோதான். எந்த காலகட்டம் யோகமாக இருக்கும், எந்த காலகட்டம் பாதகமாக இருக்கும், எப்போ நெருக்கடி ஏற்படும், எப்போ அவமானம் ஏற்படும், எந்த வகையில் அவமானம் ஏற்படும், அதை இந்த காலகட்டம் வருகின்ற போது நீ கொஞ்சம் எச்சரிக்கை இருந்துக்கோ, இப்படி ஒரு விஷயம் நடக்க போகுது. அப்போ உங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு ஒரு சக்தியாகத்தான் ஜோதிடம் இருக்கும்.
ஒரு கருவியா.
உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஸ்கேனிங் ரிப்போர்ட்டாக உங்களுடைய ஜாதகம் இருக்குது.
ம்.
ஒரு எம்ஆர்ஐ ஆகட்டும், ஸ்கேனிங் சொல்லுவோம் இல்லையா, அதுபோல் வாழ்க்கைக்குரிய ஸ்கேனிங் ரிப்போர்ட்டாக உங்களுடைய ஜாதகம் இருக்குது. அதுதான் உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், இந்த திசை நடக்கின்ற போது எப்படி பலன் இருக்கும், இந்த திசை வருகின்ற போது பலன் எப்படி மாறும், இதை கண்டுபிடிச்சிடலாமே. இது ஒரு பக்கம். ஐம்பது சதவிகிதம் திசைநாதன் பலன் கொடுத்துருவான். கோச்சாரம் என்பது ஒரு பகுதி.
ம்.
திசாநாதன் கெட்டு போயிட்டான், புத்திநாதன் கெட்டு போயிட்டான், அப்போ கோச்சாரம் பலன் கொடுக்க போகுது. பெரிய கணிதங்க இது, பியூர் சயின்ஸ். ஜோதிடம் என்பது நூறு சதவீதம் அறிவியல். என்னுடைய வாழ்க்கையில் பலருடைய ஜாதகத்தை பார்க்குற, அதில் உள்ள பலன்கள் மிகச் சரியாக நடந்து கொண்டிருக்கு. கணக்கு போடுகிறவர்கள் தப்பாக போட்டா, இல்லை எதுவுமே தெரியாதவங்க தனக்கு ஜோதிடர் சொல்லிக்கிட்டு பலன் சொன்னால் அது தப்பாகும்.
ம்.
புரியுங்களா? என்னுடைய கணக்கில் நூறு சதவீதம் எல்லாருக்குமே சிறப்பாக பலன் கிடைச்சிருக்கு. நான் துணிச்சா சொல்லுவது, ஜாதகத்தை நீங்கள் பார்க்க வேண்டும். ஜாதகம் உங்களுடைய வாழ்க்கையுடைய வழிகாட்டி. இப்போ திருவண்ணாமலைக்கு யார் போயிடும், இங்கே வந்துட்டும் மெட்ட வந்துட்டோம் இல்லையா, திருவண்ணாமலை யார் போகணும் தெரிஞ்சுக்கிட்டு போங்க. எல்லாரும் போகாதீங்க. உங்களுக்கு ஒரு ஸ்தலம் இருக்கும், அங்கே போங்க.
கண்டிப்பா. இந்த விஷயம் பேசும்போது எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது சார். நம்ம திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போகும்போது ஒரு சிலரால நடக்க முடியும், அதனால நடந்து போவாங்க. சில பேர் இந்த ஆட்டோலலாம் கூட போவாங்க. அ உண்மையாவே எது சார் பயனளிக்கும்?
அதாவது நடந்து போவது என்பது நூறு சதவீதம் பயன் தரக்கூடியது. தன்னை வருத்தி கொண்டு சங்கடப்படுத்தி கொண்டு போகும்போது தான் இறைவனுடைய அருளை கிடைக்கும் சொல்லுவாங்க. இப்போது அருணகிரிநாதர் வந்து எல்லா விஷயத்தையும் உடம்பே அழிவு போன பிறகு தான் இறைவன் காப்பாற்றுறாரு.
புரியுங்களா? ஒரு மனிதன் கஷ்டப்பட்டு, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு நெருக்கடிக்கு ஆளாகி இறைவனை போய் நாடுகின்ற போது தான் இறைவனுடைய கருணை கிடைக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, இப்போ நிறைய பேர் பாருங்க, முட்டு வலி இருக்குது, நடக்க முடியல, பாத வலி இருக்குது, நடக்க முடியல, நான் அப்படி போயிடுறோம் அப்படி சொல்கிறாங்க.
நடக்க முடியல.
முடிந்த வரையில் நான் சின்ன ஒரு சூசகமான தகவல் சொல்லுவேன்.
ம்.
நான் புணர்ப்பு தோஷத்துக்கு போகிறவங்க சொல்லுவேன். என்ன சொல்லுவேன்னா, சிறப்பான தகவல் அது.
ம்.
புணர்ப்பு தோஷத்துக்கு போகிறவங்களுக்கு போகும்போது சன்னியாசியை பார்க்குறீங்கல்ல, நான் சொல்லுவேன், இது விதிக்கப்பட்டதெல்லாம் கிடையாது, உனக்கு யாருக்கு கொடுக்கணும்னு தோணுதோ.
ம். ம்.
ஏன்னா நான் ஏதாவது ஆள் ரெடி பண்ணி வச்சுட்டு பண்ண மாதிரி இருக்கக்கூடாது இல்லை, உனக்கு யாருக்கு கொடுக்கணும்னு தோணுதோ அந்த சன்னியாசிக்கு ஒரு காவி வேட்டி கொடு, காவி துண்டு கொடு, ஒரு உணவு பொட்டத்தை தானமாக கொடு.
ம். <laughs>
முடிஞ்சு போச்சா? அவருடைய காலில் பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழு. எப்படி சாஷ்டாங்கமாக விழு?
சாஷ்டாங்கமா.
இதில் சூசகம் இருக்க சொல்கிறேன். அப்போ உன்னுடைய கர்ம வினைகள் முழுவதும் அந்த சன்னியாசியிடம் போய் சேரும்.
ஆ.
அப்போ கர்ம வினைகள் ஒன்று கழிச்சு கழிப்பதற்கு அது ஒரு வழியாக இருக்கும். எல்லாருக்கும் சொல்லுவேன், எந்த அரசியல்வாதிகளுக்கும் எச்சரிக்கையாக சொல்லுவேன், யாரையும் காலில் விழ வைக்காதீங்க, காலை இல்லாமல் போயிடும்.
ம்.
ஏன்னா அவங்க கர்ம வினை, யார் உன் காலில் விழறானோ அவனுடைய கர்ம வினை உனக்கு வரும். அதை தாங்குகின்ற சக்தி சன்னியாசிகளுக்கு மட்டும்தான் உண்டு. புரியுங்களா? இவங்க சொல்லுவேன் நான், புணர்ப்பு தோஷமாக ஒரு முறை போகும்போது மூணு சன்னியாசியை பாருங்கள், மூணு பேருக்கு அன்னதானம் பண்ணுங்கள், உடைதானம் பண்ணுங்கள், காலில் விழுந்து சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் வாங்கிக்கிங்க, ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்க, உங்களுக்கு கர்ம வினை அவங்களுக்கு போயிடும்.
விடணும்.
அடுத்து ஒரு ஒரு மாதம் போங்க, மூணு பேருக்கு செய்யுங்க. அடுத்து ஒரு மூணு ஒரு மாதம் போங்க, மூணு பேர் செய்யுங்க. ஒன்பது பேருக்கு திருப்தி பட நவகிரகத்தை திருப்தி செய்த மாதிரி ஆகிடும்.
ஓ.
சரிங்களா? பெரிய சூசகமான விஷயம். என்னுடைய அனுபவத்தில் புணர்ப்பு தோஷ ஜாதகத்தினர் பல பேருடைய வாழ்க்கையில் ஒரு சுபிட்சமான பலன்கள் கிடைச்சிட்டு இருக்கு. நிறைய பேசிக்கிட்டே போனாங்க. மனிதர்களுக்கு வாழ்க்கைக்கு வழிகாட்டுவதற்கு கருணாநாதனுடைய வழிபாடு, இப்படி ஒவ்வொரு ஆலயங்கள் அங்கத்தான் போகணும். நானே பூஜை பண்ணுறேன், நானே பரிகாரம் பண்ணுறேன், ஏன்டா ஐம்பதாயிரம் கொடு, ஒரு லட்சம் ரூபா கொடு, நானே எல்லாம் செஞ்சு முடிச்சிடறேன்னா அதற்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. கண்ணா சொல்லுவார் சாமி, பணத்தை வேணால் வாங்கிட்டு போகலாம், அந்த அந்த கர்ம வினையை நீ வாங்கிட்டு போகிற, உன் குடும்பம் நல்லா இருக்க போகிறதில்ல.
ம்.
அப்போ எங்கே போகணும், எப்படி பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும்? திருவண்ணாமலை நல்ல பரிகார ஸ்தலங்க. அது ஒரு மூன்று ராசிகளுக்கு ஆறு ராசிகளுக்கு அற்புதமாக இருக்கும். புணர்ப்பு தோஷ ஜாதகர்களுக்கு அற்புதமாக இருக்கும். அவ்வளோதான்.
அ நீங்க சொல்லியிருந்தீங்க இந்தந்த ராசிலாம் திருவண்ணாமலைக்கு போங்கன்னு. அவங்கெல்லாம் ஒவ்வொரு வாட்டியும் திருவண்ணாமலைக்கு போகும்போது என்ன விஷயங்கள் பண்ணணும், பண்ணக்கூடாது சார்?
பொதுவாக இறை வழிபாடு தானம்மா. பொதுவாக நிறைய பேர் என்னென்னா ஒரு டூர் போகிற மாதிரி போகிறாங்க. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும், தப்பு பண்ணிடணும்.
ம்.
டூர் போகிற மாதிரி போகிறாங்க. ஒரு ஆத்மார்த்தமாக இறை சிந்தனையோட எந்த ஆலயத்துக்கு போனாலும் சரி, அந்த ஆலயத்திற்கு மட்டும் போயிட்டு வாங்க. சார் நீங்கள் திருச்செந்தூர் போகணும் சார், பக்கத்தில் ராமேஸ்வரம் சார், பக்கத்தில் பிள்ளையார்பட்டி சார், பக்கத்தில் அங்கே சார், டூராக போகிறீங்க. உன் வைத்தியநாதன் அங்கேயா, அங்கே போய் வைத்தியம் பண்ணிட்டு வா. எப்பொழுதுமே பரிகார ஸ்தலங்களுக்கு போகின்ற போது தூய சிந்தனையோடு, தெய்வீக சிந்தனையோடு, அதே எண்ணத்தோடு அங்கே மட்டும் போயிட்டு வீட்டுக்கு வா,
எல்லா இடத்துக்கும் போவாங்க.
இல்லை போவாது.
எந்த பலனும் கிடைக்காது. யார் உன்னை பாதுகாக்க வேண்டியது? எங்கே போகிற நீ, எதற்காக போகிற, அங்கே மட்டும் போயிட்டு வா. தூய சிந்தனை போதும், தெய்வீக சிந்தனை போதும். வேற போய் நான் வந்து நண்பரோடு போகிறேன், அப்படி போகிறேன், இப்படி போகிறேன்னா நிறைய பேர் வாழ்க்கையில் அடிபடுறதை பார்த்துருக்கேன். அப்போ இது கேளிக்கை விடுதல் கிடையாது, சரிங்களா? கோரிக்கை ஸ்தலம்,
சலம்.
சரிங்களா? ஜெயிக்கணும்னா போயிட்டு வாங்க. குறிப்பிட்ட ராசினர்களுக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும். நீர் ராசினர் போகிறது கொஞ்சம் சங்கடத்தை உண்டாக்கும்.
நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லியிருந்தீங்க. திருவண்ணாமலை அப்படிங்கிற ஸ்தலத்துக்கு இப்ப நிறைய பேர் போக ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க எல்லாருக்குமே இது ஒரு விழிப்புணர்வு வீடியோவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்பவே நன்றி சார்.
நிச்சயமாக. நன்றிம்மா, நன்றி நன்றி.